திருப்பத்தூர் மாவட்டம் நாட்டறம்பள்ளி அடுத்த மல்லப்பள்ளி ஊராட்சி சுண்ணாம்புக்குட்டை பகுதியில் தமிழக அரசால் கைவிடப்பட்ட கல்குவாரி ஒன்று உள்ளது. இந்த கல்குவாரியை மீண்டும் செயல்படுத்த தமிழக அரசு முயன்று வருவதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் கல்குவாரி மீண்டும் செயல்பாட்டிற்கு வந்தால் சுண்ணாம்புக்குட்டை பகுதியில் உள்ள வீடுகள், விவசாய நிலங்கள், அருகில் உள்ள மலையில் வாழும் உயிரினங்கள் பெருமளவில் பாதிக்கப்படும். எனவே இந்த கல்குவாரி மீண்டும் செயல்பட திருப்பத்தூர் மாவட்ட நிர்வாகம் அனுமதி அளிக்கக்கூடாது எனவும், அதையும் மீறி கல்குவாரி செயல்பாட்டிற்கு வந்தால் சுற்றுவட்டார பகுதி மக்களை ஒன்று திரட்டி பல்வேறு தொடர் போராட்டங்களில் ஈடுபடுவோம் என கூறி சுண்ணாம்புக்குட்டை பகுதியைச் சேர்ந்த கிராம மக்கள் திருப்பத்தூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற மக்கள் குறைதீர்வு நாள் கூட்டத்தில் மாவட்ட ஆட்சியர் தர்பகராஜிடம் மனு அளித்தனர். மனுவை பெற்றுக்கொண்ட மாவட்ட ஆட்சியர் உங்கள் கோரிக்கை மனுவை உரிய விசாரணை மேற்கொண்டு விரைவில் உரிய நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்தார்.
நாட்டறம்பள்ளி தாலுக்கா மல்லப்பள்ளி பஞ்சாயத்து சுண்ணாம்புக்குட்டை ஊர் பொதுமக்கள். என்னோடய பெயர் ராஜேந்திரன். இங்கே வந்து ஏற்கனவே வந்து ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி ஒரு கல்குவாரி இயங்கிட்டு இருந்தது. அதனால் வந்து பேரிழப்பு எங்கள் ஏரியாவில் நடந்திருக்குது. அதனால் அந்த இடி சத்த அந்த வெடி சத்தத்தினால எங்களுடைய வீடெல்லாம் வந்து அதிர்ச்சி உள்ளாகுது. நிறைய வீடெல்லாம் வந்து கிராக் ஆகிருக்குது. இதனால் வந்து எங்களுடைய வாழ்வாதாரம்லாம் பாதிக்கப்படுது. ஏற்கனவே அந்த இடத்துல ஒரு பெரிய குழியை தோண்டி அதில் தண்ணி நிறைய இருக்கிறதுனால அதில் நிறைய உயிர் சேதங்கள் மூணு நாலு உயிர் சேதங்கள்லாம் ஏற்பட்டிருக்குது. இதனால் வந்து இந்த ஏற்கனவே நான் அந்த கனிம வளத்துறைக்கு எல்லாருக்கிட்டையும் வந்து நாங்கள் வந்து பெட்டிஷன் கொடுத்துருக்குறோம். அதையும் மீறி வந்து போன வாரத்தில் வந்து அது டெண்டர் விட்டு திரும்ப புதுப்பிக்கிறதுக்கு பார்க்குறாங்க. அதை வந்து எங்களுக்கு வந்து எங்களுக்கு வந்து நாங்கள் சுத்தமாக வந்து நாங்கள் அதை தடை பண்ணணும்னு சொல்லிட்டு எங்களுடைய ஊர் பொதுமக்கள் சார்பாக வந்து நாங்கள் கேட்டுக்கிறோம். அந்த வெடி இருக்கிறதுனால எங்களுடைய ஏரியாலாம் பார்த்தீங்கன்னா நீர் வளம் வந்து ரொம்ப மட்டமாக போயிடும். எங்களுக்கெல்லாம் குடிக்கிறதுக்கு கூட நீர் ஆதாரம் நீர் ஆதாரம் இல்லாமல் போயிடும். நாங்கள்லாம் வந்து அந்த மலை மலைப்பகுதியில் தான் வந்து ஆடு மாடெல்லாம் வந்து மேய்ச்சல் பகுதியாகவே இருக்குது. அது நாங்கள் அதை அதை நம்பி தான் நாங்கள் வந்து அங்கெல்லாம் வந்து எங்களுடைய குடும்பங்கள்லாம் வந்து உயிர் வாழ்கிறோம். அதை நம்பி தான் நாங்கள் வந்து இருக்கிறோம் அங்கே. இதுக்காக வந்து இந்த இந்த மாசு கட்டுப்பாடெல்லாம் இருந்துச்சுனாக்கா அந்த செடி மேலெல்லாம் இருக்கிறதுனால அந்த அந்த பவுடரெல்லாம் வந்து செடி மேலே விழுறதுனால அந்த மலட்டுத்தன்மை ஏற்படுது செடி மேலே செடிங்கள்லாம். அதனால் எந்த விளைச்சலும் வராது. எங்களுடைய நாங்கள் வாழ்வாதாரமாக வச்சுன்னு இருக்கிற இந்த வந்து இந்த கல்குவாரி வந்து கண்டிப்பாக தடை செய்யணும், மீண்டும் புதுப்பிக்கக்கூடாது. ஏற்கனவே இந்த மாதிரி வந்து பிரச்சனை இருக்கிறதுனால தான் ஒரு பத்து வருஷமாக அதை நிறுத்தி வச்சுருக்காங்க. தீ மீண்டும் வந்து புதுப்பிக்கிறதுக்கு பார்க்குறாங்க. தயவு செஞ்சு எங்களுடைய நலனெல்லாம் கருத்தில் வச்சுக்கிட்டு மதிப்பிற்குரிய கலெக்டர் அவர்கள், முதலமைச்சர் அவர்கள் இதை நேர முகமாக வந்து கண்காணித்து இதற்கு தடை விதிக்கணும்னு சொல்லிட்டு எங்களுடைய ஊர் சார்பாக நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். இதை டெண்டர் கொடுத்து அங்கே வந்து கல்குவாரி அமைக்க நேரிட்டால் நாங்கள் எல்லாம் பொதுமக்கள் ஒன்றாக சேர்ந்து கண்டிப்பாக இதுக்கு ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை எங்களை கையில் எடுப்போம் என்பதை நாங்கள் இந்த ஊடகத்தின் வாயிலாக நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.